நிறைமதி. நாட்கள் செல்ல பரணி படிக்கும் அவளின் கல்லூரிக்கு வெளியே ஜீவா காத்திருக்க தன் தோழிகள் இருவருடன் சிரித்து பேசியவாறு புடவையில் வந்தாள் பரணி சந்திரா. அன்று அவர்களது கல்லூரியில் ஆண்டு விழா என்பதால் தோழிகள் மூவரும் ஒரே போல் புடவை எடுத்து அணிந்திருந்தனர். காலையில் ஜீவா வேலைக்கு சென்ற பின்னே பரணி கிளம்பி வந்ததால் அவளின் இந்த அலங்காரத்தை ஜீவா காணவில்லை. ஆனால் இப்போது அவளை கண்ட பின் தன் மனதை அடக்க முடியாது தவித்தான். வெளியில் வந்து ஜீவாவை கண்டதும் அவர்கள் அருகில் வர, என்ன மாம்ஸ், பார்வை என் ஃப்ரெண்டை விட்டு நகரவே மாட்டேங்குதே, ஜீவாவை கண்டு காவேரி கிண்டலாக கேட்க அவனின் பார்வை வீச்சினை தாங்க முடியாது வெட்கத்துடன் நின்றாள் பரணி. இல்லையே, நான் ஒன்னத்தானே பார்த்தேன், உன் ஃப்ரெண்டை ஒன்னும் பார்க்கலையே, செம்ம அழகா இருக்கா அக்கா பொண்ணே. தன்னை காவேரி கிண்டல் செய்வதை அறிந்தே தெரிந்தே அவளிடம் கூறினான். ஆஹா, உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமும் நீங்க இப்படியெல்லாம் வேற பொண்ணை சைட் அடிக்க கூடாது மாம்ஸ், அப்புறம் உங்க உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. பரணியை கண்டவாறே கூற, ஹோ அப்படி என்ன செய்வா உன் ஃப்ரெண்டு கேட்டவனின் பார்வையும் பரணியின் மீதுதான் விழுந்தது. எப்பா சாமி, ஆளை விடுங்க, நான் உங்களுக்கு நடுவுல வர தயாரா இல்லப்பா. ராகினி வா போகலாம், இன்னும் இங்க நம்ம இருக்கவே கூடாது என்றவளோ தன் தோழி ராகினியை இழுத்து கொண்டு ஓடினாள். அவர்கள் இருவரும் செல்லவே சிரித்தவாறு தன் பைக்கை எடுக்க பரணியோ ஏறாமல் முறைத்து கொண்டு நின்றாள். என்னாச்சு, வீட்டுக்கு போக வேண்டாமா என்ன? என்னை விட அந்த காவேரி அழகா? அவ சொன்னது சரிதான், கல்யாணம் முடிஞ்சது நினப்பே இல்லதான் உங்களுக்கு, இருக்கட்டும் வீட்டுக்கு வாங்க கோபத்துடன் கூறியவள் பைக்கில் ஏறி அமர்ந்தாள். ஐயோ, நம்மளே சும்மா இருந்தா சங்க ஊதிட்டோம் போச்சே, இப்ப ஜீவா இன்னைக்கு நீ செத்தடா இவகிட்ட மனதிற்குள் நினைத்து கொண்டு பைக்கை எடுக்க வீட்டை நோக்கி செலுத்தினான். நேரம் செல்ல இருவரும் வீட்டுக்குள் நுழைய தன் அறைக்கு சென்று முதலில் உடையை மாற்றியவள் இருவருக்கும் தேவையான டீயை போட ஆரம்பித்தாள். ஜீவாவும் வேறு உடை மாற்றிவிட்டு வந்து காலில் அமர அவனின் முன் டீயை பரணி நீட்ட அதனை வாங்கி கொண்டாள். அவளும் சிறிது நேரம் ஓய்வாக சோஃபாவில் அமர, சந்திரா வீட்டில இருந்து போன் பண்ணாகலாம், நிறைமதிக்கும் தமிழுக்கும் ஏதோ பிரச்சனையாமே மதி, முன்ன மாதிரி இல்லைன்னு அம்மா சொன்னாங்க, உனக்கு எதுவும் தெரியுமா? குடித்தவாறே கேட்க, தெரியுங்க, ஆனா என்னன்னு மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, சீக்கிரம் சரியாயிரும், அதை பத்தி நீங்க நினைக்க வேண்டாம். பெரிய பிரச்சனை எதுவும் இல்லைல்ல? இல்லைன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஆனா மதி அப்பா எங்க அப்பா கிட்ட சண்டை மூட்டி விட நினைச்சு சொன்னதை எங்க அப்பா மட்டும் பண்ணியிருந்தா இப்ப நம்ம குடும்பம் என்ன ஆயிருக்கும்? பேச்சினை மாற்ற நினைத்து கூறினாள். விடு சந்திரா, மாமா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு, நான் மகிழ் கிட்ட பேசினேன். அவ என்னடானா மாமனாருக்கு பரிஞ்சு பேசுறா இப்போவேவும். வீட்டுல இப்ப அவ மட்டும்தான் அவன் மாமனார் கிட்ட பேசுறாளாம். எப்படியாவது பழையபடி மாமா கிட்ட எல்லாரும் நல்லபடியா பேசணும், என்னால இந்த குடும்பம் பிரியக்கூடாதுன்னு சொல்லுறா. தன் தங்கை பேசியதை பற்றி தன்னவளிடம் கூறினான்.
மதி கார்த்தி அண்ணன் அவங்க அப்பா கிட்ட பேசிட்டா போதும், பேசிடுவாங்க. அவங்களாலையும் ரொம்ப நாள் இருக்க முடியாது. சரி, நான் போய் டின்னர் ரெடி பண்றேன் என்றவளோ எழுந்து செல்ல தன் முன் இருந்த டிவியை ஆன் பண்ணி பார்க்க ஆரம்பித்தான் ஜீவா. நேரம் செல்ல இரவினை நெருங்க சமைத்து கொண்டிருந்தவளோ திடீரென்று கத்த, அதை கேட்ட ஜீவாவோ, ஏ சந்திரா என்னாச்சு பதட்டத்துடன் கேட்டவாறே உள்ளே நுழைய அடுத்த நொடி அவன் நெஞ்சில் வந்து விழுந்து அணைத்து கொண்டாள். இதனை எதிர்பார்க்காதவனோ அவளை அணைத்தவாறே, என்னாச்சுமா அவனும் தவித்து கொண்டே கேட்க, அங்க பாம்பு என்றவளோ அவனை இறுக்கி கட்டி கொண்டு ஜன்னல் அருகில் இருந்த சிங்கை காட்ட அதனை கேட்டவனும் பதறினான். அவளை தன்னிடம் இருந்து விலக்கியவன் மெல்ல எட்டி பார்க்க அதில் சிறு பாம்பு குட்டி உயிருடன் செல்ல வழிதில்லாமல் தவித்துக் கொண்டிருப்பதை கண்டான். ஏய், நீ முதல்ல ஹாலுக்கு போ, சின்ன பாம்பு தானே, பயப்படாத என்றவனோ அவளை விடுத்து முன்னே சென்றான். அங்கிருந்த ஒரு நீல கட்டையை எடுத்து அதனை அடிக்க முகத்தை பொத்தி கொண்டு நடுங்கியவாறு நின்றாள் பரணிச்சந்திரா. சிறு பாம்பினை அடிக்க மனமில்லை என்றாலும் மறுபடியும் அது வரும் என்பதால் அதனை கொன்றவனே ஜன்னல் வழியே அதனை வீசிவிட்டு அடைத்தான். சமையல் அறையில் வாசலில் நடுங்கிக் கொண்டு நிற்கும் தன் மனைவியை கண்ட ஜீவா அவள் அருகில் வந்து டைனிங் டேபிளில் அமர வைத்தான். இந்த முதல்ல தண்ணி குடி, இனிமே அது வராது சரியா? நீ ஏன் அந்த ஜன்னலை திறந்து வைக்கிற? பின்னாடி மரம் செடியெல்லாம் ரொம்ப இருக்குன்னு உனக்கு தெரியும்ல. அதுவும் இல்லாம இது மழைக்காலம் வேற. அவளுக்கு தானே நீரினை புகட்டியவாறு கூற, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வேண்டாம், அங்க நம்ம வீட்டுக்கு போயிடலாம், எனக்கு இங்க இருக்க சுத்தமா பிடிக்கலங்க தவிப்புடன் கலங்கி கொண்டு கூற, அன்று அவளின் அப்பத்தாவிடம் கூறிய வார்த்தை நினைவு வர தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான் ஆறுதலாக. ஏய், அதான் நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன பயம் இந்த வீட்டுல? நீ இருக்கும் போதெல்லாம் நானும் கூட இருக்கேன் தானே. அழுது கொண்டிருக்கும் தன்னவளின் தலையை வருடியவாறே கூற, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்களா? எனக்கு இந்த வீடு பிடிக்கல, தனி கொடுத்தன பிடிக்கல, என்னால இங்க 3 மாசம் என்ன 3 நாள் கூட இனிமே இருக்க முடியாதுங்க. என்ன முதல்ல கூட்டிட்டு போறீங்களா இல்லையா? இப்போ குட்டி பாம்பு வந்ததே அதே மாதிரி பெரிய பாம்பு வந்தா நான் கவனிக்காம இருந்தா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க. அவனிடம் இருந்து விலகி கோபமாக கேட்டாள். ஏ சந்திரா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ ஏன் இப்படி நினைக்கிற? வேகமாக இருந்தவளின் கரங்களை பற்றி முயன்று கேட்க, வேற எப்படிங்க நினைக்கணும்? இந்த வீட்டுல 4 மாசம் நான் பட்ட வேதனை எனக்கு தானே தெரியும். ஒரு நாள் கூட நைட்டு என்னால நிம்மதியா தூங்குனதே கிடையாது. உங்க எல்லாரோட இஷ்டத்துக்கே நான் எப்பவும் நடந்துக்கணும், நீங்க எல்லாரும் என்ன சொன்னாலும் நான் கேட்கணும், அப்படித்தானே? மனதில் இருந்த தனிமையும் தன்னவன் தன்னை விட்டு விலகியதும் அவளை அவ்வாறு பேச வைத்தது. உன்னோட விருப்பம் கேட்டுதானே நாங்க எல்லாரும் பண்றோம்.
அவள் மனதில் என்ன இருக்கிறது என்பது தெரியாது குழம்பிக் கொண்டு கேட்டான் ஜீவரஞ்சன். எதுங்க என் விருப்பம்? நம்ம கல்யாணம் அன்னைக்கு எல்லார்கிட்டையும் ஏன் உங்ககிட்ட கூட சம்மதம் கேட்டாங்களே, ஒரு வார்த்தை யாராவது என்கிட்ட கேட்டாங்களா? சரி அதை விடுங்க, நான் என்ன உங்களுக்கு விளையாட்டு பொம்மையா? உங்க இஷ்டத்துக்கு நெருங்கி வர்றீங்க, அப்புறம் விலகி போறீங்க. எனக்குன்னு ஒரு மனசு இருக்குங்க, அது எங்கங்க உங்களுக்கு புரிய போகுது? அதான் எல்லாம் உங்க விருப்பப்படி நடந்தது தானே. நம்ம கல்யாணம் முடிஞ்சு இத்தனை நாள் ஒரு நாளாவது நான் உங்க மனசு நோகடிச்சிருக்கேனா? ஆனா நீங்க என்னை ஒவ்வொரு நொடியும் கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் என்ன நினைக்கிறேன், என் மனசுல என்ன இருக்கு, என்னைக்காவது நீங்க கேட்டிருக்கீங்களா? கோபமாகவே கத்த. சந்திரா, நான் இப்ப விலகி இருக்கிறது கூட உன்னோட நல்லதுக்கு தான். உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சந்திரா, அதனாலதான் கேட்கல. ஓ தெரியுமா? என்னங்க தெரியும் உங்களுக்கு, சொல்லுங்க பாப்போம். நீ படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுற, ஆனா எங்க வீட்டுல எங்க உன்னை விட மாட்டாங்களோன்னு உனக்கு ஒரு பயம். இதை நினைச்சுதான் கல்யாணம் அன்னைக்கு பயந்த. நல்லதான் புரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்படி இருந்தும் ஏன் நீங்க இப்ப விலகி போறீங்க? நமக்குள்ள நீங்க சொன்ன மாதிரி இன்னுமா அந்த புரிதல் வரல? நானும் உங்களை நேசிக்கிறேன், நீங்களும் என்னை நேசிக்கிறீங்க. அப்படி இருந்தும் இந்த விலகல் மட்டும் ஏன்? அப்படி உங்க மனசு என்னதாங்க இருக்கு? ஒருவேளை I love you இந்த வார்த்தையை சொன்னா மட்டும்தான் முழுமையடையுமா என்ன? எங்கேயோ ஆரம்பித்த பேச்சுவார்த்தை இப்போது அவளின் மனதில் இருக்கும் கேள்வியில் வந்து நின்றது. வேண்டாம் சந்திரா என்றவனும் விலகிச் செல்ல, இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா? அவனை தடுத்து விடாது நின்று அவனின் முகம் கண்டு கோபமாக ஆத்திரத்துடன் கேட்டாள். பயமா இருக்குடி, எங்க உன்னனா நெருங்கி வந்தா உன் படிப்பு கெட்டு போயிருமோன்னு. அன்னைக்கு உன்னை நெருங்கி வந்தேனே, அதுக்கப்புறம் எனக்கு ஒவ்வொரு நொடியும் உன் நினப்பு மட்டும்தான். அதே மாதிரி தானே உனக்கும் இருக்கும், அதனாலதான் நான் விலகினேன். அது மட்டும் இல்ல, அன்னைக்கு என் ஆபீஸ்ல வச்சு என்ன பேசுனாங்க நீயும் தானே கேட்டுக்கிட்டு இருந்த. நீ சின்ன பொண்ணு, நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்க இன்னும் அதிக நாள் இருக்கு. நான் உனக்கு குடும்ப வாழ்க்கைன்னு ஒரு கஷ்டத்தை இப்ப தர விரும்பல, போதுமா? அவளின் கேள்விக்கு ஒரு வழியாக மனதில் இருக்கும் பதிலை கூறி முடித்தான். அவன் கூறியதை கேட்டவளின் மனமோ நெகிழ, ஆனாலும் அவன் நினைக்கும் இந்த நினைப்பு தவறு என்பதை அவனுக்கு புரிய வைக்க முயன்றாள். அவன் விலகியதும் தன் மனம் அவனை மட்டும் நினைத்து கஷ்டப்படும் என்பது அவனுக்கு உணர்த்த முடிவு செய்து தன் கணவனின் அருகில் நெருங்கினாள். நன்றி.